Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மணமகன். காலாகாலத்தில் கல்யாணம் பண்ணிக்கணும்னு பெத்தவங்க சும்மாவா சொன்னாங்க? ஆனால் பண்ணலைன்னா கடைசியில் இந்த மாதிரி நிலமெல்லாம் வரதான் செய்யுங்கிறதுக்கு இந்த வையாபுரி சார் ஒரு எடுத்துக்காட்டு. என்ன கதை? மணமகன். அபிகாயில் என்டர்பிரைஸில் வேலை செய்யும் வையாபுரி சாருக்கு இன்னும் திருமணமாகவில்லை என்று எல்லோருக்கும் பெருங்கவலை. அவரை மறித்து ஆளாளுக்கு பொண்ணு சொல்ல துணிந்து விட்டார்கள். Shaadi dot com, simply marry com, Tamil Swayamvaram dot com, Bharat matrimonial dot com என்று ஒரு சுற்று சுற்றி வந்தாயிற்று. எதுவும் அவருக்கு செட்டாகவில்லை. நீரில் பார்த்தேன் உன் சீரை, உப்பிலே பார்த்தேன் உன் துப்பை என்பதற்கேற்ப சிக்கனமும் நிர்வாகத் திறமையும் ஒருங்கே அமைந்த ஒரு பெண்ணை கற்பனையிலே இருத்தி கொண்டு துழாவியும் மனுஷனுக்கு எதுவும் வாய்க்கவில்லை. அவர் உறவுக்குள் எத்தனையோ பேர் அழுது அழுது பார்த்துவிட்டு கை கழுவி விட்டார்கள். திருச்சி கிராப்பட்டியில் கண்ணையன் சித்தப்பா வீட்டில் வளர்ந்தவன் வையாபுரி. பிறந்த ஆறு மாதத்தில் அவன் பெற்றோர் நிர்கதியாய் விட்டு விட்டு இறந்து போயினார். தொட்டிலில் பூ போல மிதக்கும் வையாபுரி அவன் பாட்டியின் தாலாட்டில் நனைந்து கொண்டிருக்கும் போது அவன் தந்தையும் தாயும் மார்க்கெட்டில் இருக்கும் அரிசி கடைக்கு போனவர்கள் திரும்பி வரவே இல்லை. ஒரு ரவுடி கும்பலின் கலாட்டாவில் பல கடைகள் நொறுக்கப்பட்டன. இவர்களுடைய அரிசி கடை உட்பட பத்து பேர் கொல்லப்பட்டனர். இறந்த அப்பாவிகளில் இவர்களும் அடங்கி போன துயரம். வையாபுரியின் சித்தப்பா கண்ணையன் வீட்டில் பாட்டியும் பேரனும் தஞ்சம் புக கல்வி, வேலை என்று வாழ்க்கை தொடர்ந்தது. ஆரம்ப காலத்தில் திருச்சியில் அவனுக்கு ஒரு வேலை கிடைத்தது. சொற்ப சம்பளம். படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தமில்லை. ஆனால் பாட்டிக்கு அதெல்லாம் புரியுமா என்ன? பேரன் வையாபுரிக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்த்துவிட்டுதான் கண்ணை மூட வேண்டும். இது அவள் கனவு. தன் ஆயுசு முடிவதற்குள் ஒரு மக மருமகள் இந்த வீட்டில் காலெடுத்து வைக்க வேண்டும் என்பது அவள் ஆசை. கண்ணையனுக்கு இது ஒரு பெரிய பாரமாயிருந்தது. ஒரு நல்ல வேலை கிடைக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். இது வையாபுரியின் தீராத பாட்டு. அதற்குள் ஆறு ஆண்டுகள் ஓடிவிட்டது. கண்ணையன் விடுவதாக இல்லை. சொந்தம், தூரம், பக்கத்து ஊர் என்று சல்லடை போட்டு நாலைந்து பேரை போட்டோவில் காட்டி ஆசைப்பட வைக்க முயற்சித்தார். ம்ஹும், எதுவும் ஒத்து வரவில்லை. குடும்ப ஜோசியர் ஒருவர் பணம் கறக்கும் வேலையில் இறங்கிவிட்டார். அவனுக்கும் நிறைய அழுதாயிற்று. பாட்டியின் பரவசமும் வடியாத சூழ்நிலையில் ஒரு நாள் பாட்டிக்கு பேச்சு மூச்சில்லை. ஏஜ் ரிலேட்டட் பிரச்சனைதான் என்று முடிவுக்கு வந்தார்கள். ஆனால் அவள் இதயம் பூரா பார்த்தாலும் கவலையாலும் அழுத்திக் கொண்டிருந்தவன் வையாபுரிதான். அவள் மரணத்திற்கு பின்னர் அவனுக்கு அந்த ஊரில் நீடித்திருக்க பிடிக்கவில்லை. பாட்டி செய்த புண்ணியமாக தான் இருக்குமோ என்னவோ, வையாபுரிக்கு சென்னையில் உயரிய வேலை கிடைத்தது. அபிகாயில் என்டர்பிரைசஸ் கம்பெனியில் ஃபைனான்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கும் வையாபுரி சாருக்கான தேடல் இன்னும் தொடர்கிறது.
யோசித்து பார்க்கும்போது இங்கு பணிபுரியும் சீதா கொஞ்சம் பொருந்தி வந்தாள். நாள்தோறும் பார்த்து பார்த்து விஷ் பண்ணுகிறவளை கூட அவரால் கணக்கு பண்ண முடியவில்லையே என்பது பல நல விரும்பிகளின் ஆதங்கம். கலீக் பரமசிவம் இடைத்தரகர் வேலை பண்ணி பார்த்தான். இது எப்படியும் ஒர்க் அவுட் ஆகும் என்கிற நம்பிக்கை அவனுக்கு. இன்னும் சொல்லப்போனால் அநேகர் அவனை தூண்டிவிட்டார்கள். ஒரே கம்பெனியாய் இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொள்கிற அளவுக்கு அவகாசம் இருந்தது. இருவரும் வெவ்வேறு செக்ஷனில் இருந்தார்கள். சீதா ஹெச்ஆர் மேனேஜராக இருந்தாள். சில சமயம் வையாபுரி கெச்சை நடை போடுவார். ஆனால் இந்த ஆள் சுத்த வேஸ்ட்டு, பரகதியே கிடையாது என்று முறுமுறுக்கிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒரு நாள் சாயங்கால நேரத்து சாரல். யார் கையிலும் குடையில்லை. எப்படியோ ஆபீஸ் முழுக்க கறந்தாயிற்று. பரமசிவன் சாளரத்தினூடே பார்த்தான். போர்டிகோவில் சீதாவும் சிஸ்டம் அனலிசிஸ்ட் அகல்யாவும் நின்று கொண்டிருந்தார்கள். சிறிது நேரத்தில் ஒரு பைக் வரவே அகல்யா முக்காடு போட்டவாறு ஈஷி கொண்டு போய்விட்டாள். வையாபுரி அறையில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. மெல்ல பரவும் டிசம்பர் மாத மாலை இருள். சற்றும் யோசிக்காமல் பரமசிவன் வையாபுரி சார் அறைக்கு போனான். வாங்க பரமசிவம், உட்காருங்க, கொஞ்சம் இருந்துட்டு போகலாம், மழை விடட்டும். அவர் அறையிலிருந்தே முற்றத்தை பார்க்கலாம். இன்னும் சீதா இருண்ட வானத்தை எட்டி எட்டி பார்த்தவாறு கழுத்து வலிக்க நின்று கொண்டிருந்தாள். அப்புறம் சார், என்ன முடிவு பண்ணுனீங்க? எதையே? ஓ, அந்த சீதா மேட்ரா? அவன் மௌனமாக அவரையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். நீங்க எனக்காக எவ்வளவோ முயற்சி எடுக்கிறீங்க, thanks. அது இருக்கட்டும், இப்ப வாங்க, இதுதான் நல்ல சான்ஸ். யாருமே இல்லை. அந்த பொண்ணு வெளியே தனியா நின்றுட்டு இருக்கு. லேசா காயை நகர்த்தி பார்க்கலாம். அது வந்து பரமசிவன், எனக்கு நாற்பதுக்கு மேலாயிருச்சு. அந்த பொண்ணுக்கு இப்பதான் தேர்ட்டி பிளஸ்ன்னு நினைக்கிறேன். இருக்கட்டுமே சார், அதுக்கு இன்னும் செட் ஆகலையே. வையாபுரி பைய வெளியே எட்டி பார்த்தான். பரமசிவன் சொல்வது சரிதான். சீதா அங்கே தனிமையில் இருக்கிறாள். அந்த பொண்ணுக்கு வயசு இருக்கு, வாழ்க்கை இருக்கு, நிறைய ஆப்ஷன் இருக்கு. எனக்கு அப்படி இல்லையே பரமசிவன். சார், வாய்ப்பு மழை வடிவிலே வந்திருக்கு. மெல்ல கல்லை போட்டு பார்க்கலாம். வாங்க சார், நானும் கூட வரேன். வையாபுரி இருக்கையில் நெளிந்து கொண்டிருந்தாள். சில நிமிடங்களுக்கு மிஸ்டர் பரமசிவம் எப்படி ஆரம்பிக்கிறது? கைவிரல்களை பின்னியவாறு மூக்கின் மீது கட்டை விரலால் தட்டி தட்டி யோசித்தார். குதிரையை நீர்நிலை அருகே கொண்டு போய் விடலாம். அதன் கழுத்தை பிடித்து நீருக்குள் அழுத்தவா முடியும்? அதுவாக குடித்தால்தான் உண்டு. பரமசிவன் யோசித்தவாறு, சார் முதலே எழுந்திருங்க, அதெல்லாம் தும்மல் மாதிரி தானா வந்துரும். நான் கூட இருக்கேன்ல என்றான். வையாபுரி எழுந்து ரெஸ்ட் ரூமுக்கு போய் ஐந்து நிமிடம் கழித்து ட்ரிம்மாக வந்தார். இருவரும் அந்த அறையை விட்டு வெளியே நீண்ட லாபியில் நடந்து போர்டிகோவை அடைந்ததும் அங்கே யாரும் இல்லை. சீதாவின் சாயை கூட இல்லை. வெளியே தூறல் நின்றிருந்தது. ஒரு மாதம் கழித்து சீதா அனைவருக்கும் ஸ்வீட் வழங்கி கொண்டிருந்தாள். எல்லோருக்கும் திருமண பத்திரிகை வைத்தாள். வையாபுரி சாரின் அறைக்குள் பரமசிவம் சீற்றத்துடன் நுழைந்தான். அவர் சீதாவின் அழைப்பிதழை புரட்டி கொண்டிருந்தார். Sorry sir, you are getting age.
இந்த நானிலத்தில் உங்களுக்கு எதுவும் செட் ஆகாது. வையாபுரியின் விழிகளில் சோகம் படர்ந்தது. முகத்தில் குழைவு, அதரங்களில் வறண்ட முறுவல். இதுதான் அவருடைய ட்ரேட்மார்க். இக்கட்டான நேரத்திலும் ஓராண்டுக்கு முன்பு இதே கம்பெனியில் வாசுகி என்பவள் சப்போர்ட் ஸ்பெஷலிஸ்டாக இருந்தாள். அவளும் சற்றேறக்குறைய முப்பதை கடந்தவள்தான், சீதாவை போல. அவளுக்கு வையாபுரியை பிடித்திருந்தது. அவரை பற்றி நைசாக விசாரிக்க தொடங்கினாள். அதன் பின்னர்தான் ஒரு நல்ல முடிவோடு செக்ஷன் ஹெட் மேடத்திடம் தன் ஆவலை தெரிவித்தாள். ரோஹிணி மேடத்துக்கு இது நல்லதாகப்பட்டது. Very decent proposal. Vaiyapuri சாரை சந்திக்கும் முன்பு பரமசிவனிடம் அபிப்பிராயம் கேட்டாள். மேடம், நீங்க எடுத்த முடிவுக்கு வாழ்த்துக்கள். ஆனா மனுஷன் பாறை மாதிரி அசைய மாட்டாரே. என்ன அப்படி சொல்றீங்க? மேரேஜ் பண்ணிக்கலாம்னு ஆசையே இல்லையா? அப்படியெல்லாம் இல்லை. இந்த கம்பெனியில் அவரோட நெருக்கமாக பழகுவது நான் தான். அப்படி இருந்துமே அவரோட மனசுல இருக்கிற தேட்டம் என்னன்னு புரிஞ்சுக்கவே முடியல மேடம். வாசுகி நல்ல பொண்ணு, வரதட்சணை கொடுக்க முடியாதனால ரெண்டு மூணு அலையன்ஸ் நின்று போச்சாம். அந்த பெண்ணோட பிரதர் என் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கார். கதை கதையா சொல்லிட்டு இருந்தார். இவர்கிட்ட அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மேடம். தனக்கு வயசாயிருச்சு, கட்டிக்க போறவளை திருப்தியா நல்லா வச்சுக்க முடியுமான்னு யோசிக்கிறார். வேற ஏதாவது பிரச்சனையா? No no, he is perfectly alright madam. அப்புறம் என்னதான் சொல்ல வரீங்க மிஸ்டர் பரமசிவம்? எல்லோருமே சொல்லி பார்த்து அவர் யோசிச்சு நீட்டி கொட்டி முழங்கிறதுக்குள்ள அவளுக்கு வேற பக்கம் மேரேஜ் ஆகி அது ஒரு சங்கடமான செய்தி மேடம். தம்பதி சகிதம் ஊட்டிக்கு ஹனிமூன் போறப்ப எதிர்பாராம பிரேக்குக்கு பதிலா ஆக்சிலேட்டர்லயே காலை வைக்க போய் பர்லியார்கிட்ட ரோட்டோர திட்டில கார் மோதி நூறடி பள்ளத்துல விழுந்துருச்சு. அடப்பாவமே, அவங்களுக்கு ஏதாச்சும்? அந்த பொண்ணுவுக்கு வாசுகி ஸ்பாட்லேயே இறந்துருச்சு. பையன் பொழைச்சிட்டான். நீண்ட நாள் இறுகி போன மனசோட வையாபுரி இருந்ததை கம்பெனியே உற்று பார்த்தது. ஒரு நாள் வையாபுரி பரமசிவனிடம் சொன்னார், வேண்டாம், இனி எந்த ப்ரொபோசலும் கொண்டு வராதீங்க. பாவம் அந்த வாசுகி. என்ன சார் நீங்க பெசிமிஸ்டா இருக்கீங்க? ஆக்சிடென்ட் ஆனதற்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? என் மனசு உறுத்துது மிஸ்டர் பரமசிவம். பரமசிவன் அவரை நோக்கி வினோதமாக பார்த்தான். சீதாவின் திருமண நாள் நெருங்கி கொண்டிருந்தது. ஈசிஆர் ரோட்டிலுள்ள ஒரு ஹோட்டலில் ரிசப்ஷன். கம்பெனி ஸ்டாஃப் எல்லோரும் கலந்து கொள்ள எதுவாக ரெண்டு பஸ் தயாராக இருந்தது. வையாபுரி யோசனையில் ஆழ்ந்திருந்தார். உடம்பு சரியில்லை என்று நழுவி விடலாம், அல்லது திருச்சியில் சித்தப்பாவின் அவசர அழைப்பு, அதுவும் பொண்ணு விஷயம் என்று திசை திருப்பி விடலாம். இதெல்லாம் ஒரு ஜால்ஜாப்பு என்று எப்படியும் புரிந்து கொள்வார்கள். பரமசிவன் அவரை விடுவதாக இல்லை. சீதா பரமசிவனுக்கு பத்திரிகை வைக்கும்போது கண்டிப்புடன் சொன்னாள், எப்படியும் வையாபுரி சாரை அழைச்சிட்டு வர்றது உங்க பொறுப்பு. வையாபுரி சாரிடம் வலியுறுத்தி சொன்னாள். தன்மேல் அவள் வைத்திருக்கிற மட்டு மரியாதைக்காவது மதிப்பு கொடுத்து சீதாவை வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொண்டிருக்கலாம். வையாபுரி யோசித்து பார்த்தார். காலம் கடந்து என்ன மானங்கெட்ட மனசு இது! கனிந்து வரும் சுபகாரியத்தை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் ஒதுக்கி தள்ளியாயிற்று. இனிமேல் தாகூரின் போஸ்ட் மாஸ்டரை வதைத்த அதே காலங்கடந்த உணர்வு வையாபுரியையும் விட்டு வைக்கவில்லை. சீதாவுக்கு வரவேற்பு நிகழ்ச்சி ஆடம்பரமாக நடந்து கொண்டிருந்தது. ஆர்ப்பரிப்பில் மணமக்கள் திக்கு முக்காடினார்கள். வெகுமதிகளில் தொலைந்து போனார்கள். வாழ்த்து மழையில் ஈரமாகி போனார்கள். மேட்ச் ஃபார் ஈச் அதர் தம்பதியரை கரங்குலுக்கி ஆலாபித்தலில் வையாபுரி விலகி நிற்கவில்லை. வையாபுரி சார், ஒரு சினிமா வசனம் சொல்லட்டுமா? முகூர்த்தப்பட்டு நெத்தி நிறைய பொட்டு, எப்படி ஜோடி பொருத்தம்? பரமசிவன் கேட்டான். பரமசிவன், இந்த ஜோடிதான் பார்ப்பதற்கு லட்சணமாகவும் திருத்தமாகவும் இருக்கு. சீதா எனக்கு எப்படி பொருந்தி வருவா? என்ன மனிதர் இவர்? இந்த உலகத்தில் இருக்கிற ஜோடியெல்லாம் பொருந்தியா அமைகின்றன? இந்த வையாபுரி சாருக்கு எப்படிதான் புரிய வைப்பதோ? வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் ஒளி பெற்று தெப்பம் பெறுபவன் தான் தெளிஞன். ஒரு வாரம் கழிந்தது. கம்பெனியில் உள்ள அனைவருக்கும் சீதா லஞ்ச் ஏற்பாடு பண்ணியிருந்தாள். ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டல் அது. பகல் பன்னிரண்டு மணி அளவில் ஒரு தொலைபேசி செய்தி வந்தது. அலுவலகமே திமிலோகப்பட்டது. ஆளாளுக்கு கம்பளையுடன் ஓடினார்கள். பரமசிவன் சடுதியில் வையாபுரி அறையை விட்டு வெளியே வந்தான். குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் எதிரே ஜிஎஸ்டி சாலையில் சிக்னலை தாண்டி உட்பகுதியில் நுழைந்து செல்லும் சாலை பரபரவென்றிருந்தது. ஒரு பைக் கீழே கிடந்தது. அதை ஒட்டி கொண்டு வந்த சீதாவின் கணவன் கழுத்தில் எங்கிருந்தோ நீட்டி கொண்டு வந்த மாஞ்சா கயிறு பாய்ந்து அறுக்க அவன் நிலை தடுமாறி விழ அந்த கொடுந்துயர் நடந்தது. அவன் ஸ்பாட்டிலேயே இறந்து போனான். அபிகாயில் என்டர்பிரைசஸ் கம்பெனியே கூக்குரலிட்டது. ஒரு வாரம் கழித்து அதே அலுவலகத்தில் ஒரு நாள் காலையில் அனைவரும் கண்ட காட்சி அவர்களை திகைப்புறச் செய்தது. வையாபுரியும் சீதாவும் கரம் கோர்த்தவாறு காரிலிருந்து இறங்கினார்கள். Just married. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நிஜமா இந்த திருப்பம் வரும்னு நினச்சே பார்க்கலல்ல. கண்டிப்பாக இவர் சீதாவை ஏற்றுக்குவார், சீதாவோட கணவர் இறந்துட்டாரு, ஒரு வாழ்க்கை கொடுப்பாருன்னு நினச்சோம். ஆனால் உடனே கொடுப்பாருன்னு நினைக்கலல்ல. இப்போ இருக்கிற பசங்க பார்த்தீங்கன்னா செட்டில் ஆகணும் செட்டில் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லா வீடு வாசல் எல்லாம் வந்ததுக்கப்புறம் பொண்ணு பார்க்க ஆரம்பித்தா பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னதான் வசதி வாய்ப்பு இருந்தாலும் பையன் ஹேண்ட்ஸமாக இல்லை, வயசாயிருச்சு, தலை சொட்டை விழுந்துருச்சுன்னு சொல்லி பொண்ணுங்க ரிஜெக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம பெற்றவங்களோட வருத்தமே காலாகாலத்தில் கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறது தான். அப்படி ஆகலைன்னா இந்த மாதிரி நாற்பது வயசு தாண்டியும் பொண்ணு கிடைக்காம கடைசியில் இந்த மாதிரி தான் வாழ்க்கை அமையும். ஆனால் இந்த வாழ்க்கை இவருக்கு சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.